இப்ப கண்டிப்பா இந்த வால் நட்சத்திரனால பல அழிவுகள் வந்து ஏற்படும்.
கண்டிப்பா இருக்கு. அதுக்கு முன்னாடி உலகம் இருக்குமோ இல்லையான்னு தெரியலையே. வால் நட்சத்திரம் வந்து இல்ல, இப்ப வந்து இன்னொரு பக்கம் தான் விழப்போதான். நடு சென்டர்லயே விழுந்துடணும்னு சொல்றேன் நான். மொத்த உலகமே டெமாலிஷ் ஆயிடணும் என்ன கேட்டா.
ஏன்னா 50 வருஷங்கள் கழிச்சுதான் வந்து இந்த வால் நட்சத்திரம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வால் நட்சத்திரம் வந்து பச்சை நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
பச்சை வந்து ரொம்ப விசேஷமான கலர். மீனாட்சி, பார்வதி. என்ன ஏன் இந்த பச்சை கலர் வந்து ரொம்ப விசேஷம்னா, பச்சை வந்து எதை குறிக்குதுன்னா,
இந்த வால் நட்சத்திரனால வந்து நம்ம நாட்டுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன தீமைகள் ஏற்படும்?
நன்மை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. இனிமேல் இனி வர ஜென்ரேஷன்ல தீமை மட்டும் தான் ஃபேஸ் பண்ணுமே. இப்போ வந்து நம்ம எதிர்கொள்ள போற வால் நட்சத்திரம் வந்து மிக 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 அவசகரம் தான். அது எல்லாருக்குமே சாஸ்திரப்படி. இப்போ சுனாமி வந்துச்சு, நம்ம எதாவது பண்ண முடிஞ்சதா? ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ வயநாடு பூகம்பம் எப்படி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. எத்தனை மழை பெஞ்சு சென்னையே மூழ்கிச்சு, நம்மளால ஒண்ணும் பண்ண. அப்ப கண்டிப்பா அது அபசகுனம் தான். ஒருத்தவங்க வாழ வைக்கிறது வேற, ஒருத்தவங்க அழிக்கிறது வேற. இது அழிவை நோக்கி வருது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் இருப்பது சாமுண்டி மலைக்காமா. வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
வானில் வந்து ஒரு புதிய விருந்தாளி வரப்போறதா வந்து நிறைய பேர் சொல்றாங்க இந்த வால் நட்சத்திரம். ஏன்னா பொதுவா வந்து வால் நட்சத்திரம் வந்தாலே வந்து நாட்டுக்கு ஏதாவது கெடுதல் நடக்கும், அரசர் குடும்பத்துக்கு வந்து யாருக்காவது ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும், ஏதாவது ஒரு மரணம் நடக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த வால் நட்சத்திரம் பத்தி சொல்லுங்கம்மா.
அதாவது வந்து உலகத்துல வந்து தர்மம் சுத்தமா கிடையாதும்மா. நாலு ஆக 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 ரொம்ப கீழே போயினே இருக்குது. யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. எஸ்பெஷலி பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். என்ன பாலின தொல்லைகள், எந்த ஒரு பெரியவங்களுக்கு மரியாதை கிடையாது, பெற்றவங்களுக்கு ஒரு சோறு போட மாட்றாங்க. இந்த பூமியில ஏண்டா போறதுன்னு அந்த நிலைக்கு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு வராங்க. நிறைய சூசைட்ஸ், கொலை கொள்ளை, எங்கேயுமே வந்து அதர்மங்கள் தலைச்சு ஓங்கி இருக்குது. என்ன வாயில்லாத ஜீவராசிங்களை வளர்த்து எடுக்கிறோம், நம்ம அதுங்களை அநியாயமா சாவடிக்கிறோம். நம்ம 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 மகிழ்வு இருக்கிறவங்க மற்றவங்களை வந்து அழிச்சு பார்க்குற சூழ்நிலைக்கு நம்ம வந்துட்டோம். முன்னாடிலாம் நம்மள ஒருத்தங்க சீ தூன்னு சொல்றதுக்கே யோசிச்ச இந்த காலம் போய் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்த கூட பல ஆயிரம் பேர் கட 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 கடன்னு அப்படியே அசிங்கமா போட்டுட்டாங்க. கமெண்ட்ஸ்ல சரி, எதுலையுமே சரி, அப்படியே பேசி தீர்த்துறாங்க. என்ன அதாவது அந்த செயல்பாடு கூட யாருமே வந்து யோசிக்க கூட மாட்டுறாங்க. ஏன்னா அப்படி இருக்கும் பொழுது என்னை கேட்டால் அந்த வால் நட்சத்திரம் வந்து இல்லை, இப்போ வந்து இன்னொரு பக்கம் தான் விழப்போதான், நடு சென்டர்லேயே விழுந்துடணும்னு சொல்றேன் நான். மொத்த உலகமே டெமாலிஷ் ஆயிடணும் என்னை கேட்டா. ஏன்னா அந்த பக்கம் விழுந்து கர்நாடகா, ஆந்திராவுக்கு தான் பெரிய பாதிப்புன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அந்த ஈஸ்ட் நினைக்கிறேன் நான், எனக்கு சரியா தெரியல, அந்த பக்கம் விழுதுன்னு சொல்றாங்க. பட் ஆனால் கண்டிப்பா வந்து ராஜாங்களுக்கு தான் இது ரொம்ப வந்து டார்கெட் பண்ணியிருக்கு. ஸோ அப்போ அரசர்களுக்கு வந்து ராஜாக்கள் நம்ம வந்து டார்கெட் பண்ணோம்னா, சரி ஆல்ரெடி வந்து இப்ப சமீபத்தில எவ்வளோ பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த திருப்பதி லட்டு விஷயத்துல கூட பார்த்தீங்கன்னா, 2 ராஜாக்கள் தான் இப்போ வந்து மோதின்னு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் அறிகுறிகள். அப்போ ஒண்ணு ஒண்ணா இனிமேல்ட்டு வெளிய வரும். கண்டிப்பா இது வந்து எந்த ஒரு பிளஸ் நம்ம சொல்ல மைனஸ் தான். கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அபசகனமா ஆகும். கண்டிப்பா அத நம்ம பார்க்க தான் போறோம்.
ஏன்னா 50 வருஷங்கள் கழிச்சு தான் வந்து இந்த வால் நட்சத்திரம் வருது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வால் நட்சத்திரம் வந்து பச்சை நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
சி ஆக்சுவலி வந்து பச்சை வந்து ரொம்ப விசேஷமான கலர். மீனாட்சி, பார்வதி. என்ன ஏன் இந்த பச்சை கலர் வந்து ரொம்ப விசேஷம்னா, பச்சை வந்து எத குறிக்குதுன்னா, இயற்கையை குறிக்குது. என்ன பச்சை பசேல்ன்னு இருக்குது, இயற்கையை குறிக்குது. நம்ம எந்த இயற்கையை அழிச்சு நம்ம நாசம் பண்ணி இன்னைக்கு நம்ம வந்து ஓடுற நதிக்கு வந்து காவாக்கிட்டோம். வாழ்றதுக்கு இடம் இல்லாம காடுங்கள அழிச்சிட்டோம். மிருகங்கள் தத்தளிக்குது எங்க போறதுன்னு தெரியாம. ஒரு ஒரு நாள் பசியில வறட்சியில சாவுதுங்க. என்ன இப்ப கூட நம்ம பார்த்தீங்கன்னா, ஆப்பிரிக்கால ஏதோ ஒரு நாட்டுல வந்து பசிக்கு சாப்பாடு இல்ல சொல்ட்டு, அந்த ஊர்ல எத்தனையோ யானைகள கொன்று அந்த சாப்பாடு வந்து பரிமாற்றம் பண்ணுவாங்களாம். அப்போ இந்த உலகம் எங்க போயின்னு இருக்குது? அப்போ எந்த பஞ்ச பூதங்கள, எந்த இயற்கை, எந்த யூனிவர்ஸ நம்ம வந்து அழிக்க முற்படுறோமோ, அப்ப அந்த கலர்ல தான் நம்மளுக்கு வந்து வேல குடுக்கும். அந்த கலர்ல தான் நம்மளுக்கு வந்து விஷயத்த புரிய வைக்கும். அதுதான் அந்த பச்சை கலர்ல ஃபிக்ஸ் ஆயிருக்கு.
இந்த வால் நட்சத்திரனால வந்து நம்ம நாட்டுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும், என்னென்ன தீமைகள் ஏற்படுமா?
கண்டிப்பா நன்மை என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது இனிமேல். இனி வர ஜெனரேஷன்ல தீமை மட்டும் தான் ஃபேஸ் பண்ணணுமே. ஏன்னா, யார் நம்மள நன்மை பண்றோம்? யார் நம்ம தர்மத்தோட இருக்கிறோம்? யார் தர்ம பத்தினியா இன்னைக்கு இருக்கிறாங்க? எத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்து கல்யாணம் ஆவறதுக்கு முன்னாடியே வந்து லவ் என்ற பேர்ல காம கொடூரங்களா ஆகி, என்ன செக்ஷுவல் அஃபேரா அதுக்காகவே தான் லவ் பண்ணி இன்னைக்கு பெண்களோட வாழ்க்கை எத்தனை பேர் சீரழிக்கிறாங்க. அப்ப இத நம்ம எப்படி கொண்டு போறது? எத்தனை பெண்கள் வந்து இன்னைக்கு வந்து டைவர்ஸ் பண்ணி நிக்கிறாங்க. எத்தனை ஆண்கள் வந்து இன்னைக்கு வந்து மனைவியை விட்டுட்டு மற்ற பெண்களோட இன்னைக்கு வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க. அப்போ இதுல வந்து எப்படி வந்து நம்ம வந்து தர்மத்த வந்து நம்ம ஏத்துக்கிறது? நல்லா புரிஞ்சுக்க, நம்ம வந்து எல்லாமே என்ன சொல்றோம்? எல்லாமே இதெல்லாம் மூட நம்பிக்கை. இதெல்லாம் வந்து நம்ம இப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்படி வேணா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழ்ற இந்த காலத்துல, நம்ம எல்லாமே வந்து இன்னொரு நாட்டோட கலாச்சாரத்த நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். சரி பண்றோமே, ஒழுங்கா பண்ணோமா? கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. நம்ம நாட்டுல இல்லாத கலாச்சாரமா? உலகமே இன்னைக்கு நம்ம நாட பார்த்தா கலாச்சாரத்துல மேன்மை அடையுது. ஏன்னா பதிவிரதம், தர்மம். இப்படிதான் வாழணும்னு இருக்குது. பெத்த தாய் தகப்பனுக்கு இப்படிதான் நம்ம இருக்கணும். நம்ம அக்கா தங்கச்சிக்கு, அண்ணன் தம்பிக்கு நம்ம வாழ்ந்து நம்ம மட்டும் வாழக்கூடாது. நம்மள சுத்தி இருக்கவங்களும் சந்தோஷப்படுத்தணும். அது எந்த ஜீவராசிகள், இந்த வாய் இருந்த ஜீவராசியும் வாய் இல்லாத ஜீவராசி யாரா இருந்தாலும் நம்ம வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வேத சாஸ்திரமே நம்மள அப்படிதான் கொண்டு போகுது. நம்ம வாழ்க்கையின் முறையும் அப்படிதான். அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே இந்த வெளிநாட்டுல போயிட்டு வெளிநாட்டோட கலாச்சாரத்தை வேணும்னு சொல்றீங்க. ஆனா அந்த வெளிநாட்டுல பார்த்தீங்கன்னா கூட அவங்க கரெக்டா படிப்பாங்க.
படிச்சு அவங்க காலில் நிற்பாங்க, அவங்க சம்பாதிப்பாங்க. அந்த சம்பாத்தியத்துல அவங்க என்ன பண்ணணுமோ அந்த வாழ்க்கையை நல்லா ஒரு வருஷம் ஃபுல்லா வேலை செய்வாங்க. அந்த ஒரு வருஷத்துல எடுக்கிற லீவ்ல உலகம் ஃபுல்லா சுத்திட்டு அந்த எல்லாத்தையும் பார்த்து திருப்பி அடுத்த அடுத்த இதுல போயிட்டு அடுத்த வருஷம் அவங்க வந்து வேலை செஞ்சு அடுத்த வருஷமும் அதே மாதிரி அவங்க அவங்க வந்து அவங்களோட லைஃப் ஸ்டைலே வேற. நாம் அரைகுறையா கத்துக்கின்னு என்ன அவங்க குடிக்கிறாங்க சொல்லிட்டு நாமளும் இங்க குடிச்சு நாசமா போறோம். அவங்க கஞ்சா அடிக்க சொல்லிட்டு இங்கே குடிச்சு கஞ்சா அடிச்சு கொலை பண்றோம். அங்க வந்து பெண்கள் பாலியல் தொழில் பண்றான், ஒருத்தன் வந்து பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கிறாங்க, நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்காங்க அப்படி சொல்லிட்டு இங்கேயும் வந்து கண்ட கஸ்மாலத்தை பண்ணின்னு இன்னைக்கு வந்து எல்லா விதமான அநியாய அக்கிரமமும் நம்ம பண்ணின்னு இருக்கிறோம். ஒரு ஒரு மண்ணுக்கும் ஒரு சக்தி உண்டு. இது பாரத பூமி, இது பாரத புண்ணிய பூமி. ஏன்னா தெய்வங்கள் வாழ்ந்த இடம். ஒரு ஒரு மண்ணுக்கும் இங்க பலம் உண்டு. எப்பவுமே வந்து நம்ம தான் நம்மளோட கலாச்சாரத்தை வேணா எல்லாமே ஃபாலோ பண்ற பலம் இருக்குமே தவிர்த்து மற்றவங்களோட கலாச்சாரம் இங்க வரும் பொழுது அதை நம்ம முழுசா ஏத்துக்கிறதும் கிடையாது. அதை அறகுறையா நம்ம கத்துக்கணும், நம்மளும் நாசமா போயிட்டு நம்ம சுத்திகளும் நாசமா போயினுக்குது. இதுதானே இங்க நடந்துருக்குது. உண்மையா பொய்யா நீ சொல்லு. கரெக்டா நான் என்ன சொல்ல வரேன்னு? இப்போ இங்க யாராவது படிக்கிறாங்களா? இப்போ கிடையாது. சின்ன வயசுலயே குடிக்கிறாங்க. அந்த ஊர்லயே எல்லாரும் குடிச்சா கூட எல்லாரும் படிச்சு வெளிநாட்டுல அவங்கவுங்க திறனுக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பு நல்லா படிச்சிங்கன்னா அந்தந்த வேலை வாய்ப்போட போறாங்க. இங்க அப்படி பண்றாங்களா? அப்படி குடியிலே மூழ்கிடுறாங்களம்மா. கஞ்சால மூழ்கிடுறாங்க, குடியில மூழ்கிறாங்க, பெண் மோகத்துல மூழ்கிடுறாங்க, பெண்களை வந்து பாலியல் தொல்லைக்கு உட்படுத்துறாங்க. இப்போ கூட சமீபத்த நியூஸ்ல பார்த்தேன், டி நகர்ல வந்து 3 வருஷமா வச்சுன்னு இருக்காங்க. அது யாருக்குமே தெரியாம இருக்கு. எப்படி அப்போ? அப்ப இந்த மாதிரி வந்து இவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்கும் பொழுது தர்மத்துக்கு அங்க வேலையே கிடையாது. அப்ப உலகம் நாசமா தானே போகும், உலகம் அழிய தானே செய்யும். தர்மத்தை பத்தி யாராவது பேச எடுத்து உள்ள வச்சிடுறாங்க ஜெயில. அப்ப யாரும் அதை பத்தி பேசுவாங்க? ஒருத்தர் தர்மத்தை பத்தி பேசணும்னா அவனும் அரைகுறையா வந்து பேசுறான். கரெக்ட் தானே? தர்மத்தை பத்தி போதிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிடுற இவன் எவனோ வந்து ஒரு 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 கார்பரேட் சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு வந்து வச்சு அவன் தப்பு தப்பா பேசிட்டு போயிட்டு உள்ள போயிட்டான். கரெக்ட் தான் நான் சொல்றது. தர்மத்தை பத்தி போதிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எவ்வளோ வயதானவங்க இருக்காங்க, எவ்வளோ மூத்தவர்கள் இருக்காங்க, எவ்வளோ சாஸ்திரங்களை படிச்சவங்க இருக்கிறாங்க, எவ்வளோ வாழ்க்கை நெறிகளை முன்னேறவங்க இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து ஸ்பீச் கொடுத்தா தான் அந்த கேட்கறவங்களுக்கு ஒரு பக்தி நிலை வரும், கேட்கறவங்களுக்கு ஒரு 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 பெர்ஃபெக்ட் வரும். நம்ம வாழ்க்கையில வந்து வாழறது நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு நம்ம எப்படி மேலோங்கி போனோம். பல கஷ்டங்கள் நம்மளுக்கு வரதா செய்யும். அது கர்மா, ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த கஷ்டத்துல நம்ம எப்படி வெளியே வரணும்னா அதுதான் பக்தி. புரியுதா? நம்மளுக்கு கஷ்டம் வருது, கஷ்டம் வந்து ஓடி போய் சூசைட் பண்ணிருக்கா, நம்ம சாஸ்திரம் சொல்லி கொடுத்துருக்கு இல்ல. இன்னைக்கு எத்தனை பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க? சின்ன சின்ன பசங்க. அதுங்களுக்கு என்னம்மா தெரியும் சொல்லுங்க? எக்ஸாம் எழுதுறாங்க, ஃபெயில் ஆயிடுறாங்க, போய் சூசைட் பண்ணிக்கிறாங்க. கேட்டா மார்க் இல்லைன்னு சொல்றாங்க, கேட்டா ஃபெயில் ஆயிட்ட சொல்றாங்க. அதே மாதிரி லவ் பண்றாங்க, அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ண மாதிரி சொல்லிட்டு ஆம்பளை பையன் போய் சூசைட் பண்ணிக்கிறான். பொண்ணு பார்த்தா இந்த பொண்ணு வந்து அந்த பையன் வந்து கல்யாணம் பண்ண சொல்லிட்டு பொண்ணு போய் சூசைட் பண்ண. அப்ப எதில் நோக்கி போகுது இந்த உலகம்?
எதை நோக்கி போகுது? அப்ப இந்த மாதிரி சர்க்கம்ஸ்டன்ஸ்ல தர்மம் எப்படி வந்து வெளியே வரும்? பாவ புண்ணியம் யார் சொல்லி கொடுப்பா? எது நல்லது எது கெட்டது யார் நம்மளுக்கு வந்து அறிவுறுத்துவா? அப்போ எல்லாமே ஃபண்டமெண்டலாவே நம்மளுக்கு எல்லாமே பேஸே வந்து ஆடி போயிடுச்சுன்னா இந்த உலகம் எப்படி இருக்கும்? இந்த உலகம் நிலைக்குமா? கண்டிப்பா நிலைக்காது. இதுதான் இப்ப நடந்து நிற்குது.
ஏன்னா வால் நட்சத்திரம் அப்படின்னாலே எல்லாருமே வந்து பயப்படுவாங்க. அது ஒரு அபசகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா என்ன நடக்கும், அது வந்தா என்ன பிரச்சனைகள் வரும், யாருக்கு என்ன நடக்கும் அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஆனா இந்த வால் நட்சத்திரத்துல ஒரு சைடு வந்து ரொம்ப சிறப்பாகவும் கொண்டாடுறாங்களே, எதனால?
சரி, வால் நட்சத்திரம் வந்து ஆனா இப்போ வர இந்த இப்போ வந்து நம்ம வர எதிர்கொள்ள போற வால் நட்சத்திரம் வந்து மிக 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 அவசகரம் தான். அது எல்லாருக்குமே சாஸ்திரப்படி அது சொல்லியிருக்காங்க. நம்மளோட பஞ்சாங்கத்தை அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எப்ப வந்து ஒரு அரசர்கள் வந்து அவங்க அரச குடும்பம் அரசர்களுக்கு வந்து அது ஆபத்துன்னு அவங்க நினைச்சிட்டாங்களோ அப்பயும் முடிஞ்சிருச்சு. ஒரு ஒரு நல்ல ராஜ்யம் சாயுதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த நாடு கேடுன்னு தான் அர்த்தம். அப்போ அந்த நாடு கேடுனா அங்க தெய்வ பக்தி இல்லை, தெய்வங்களுக்கு அங்க சரியான பூஜை இல்லை, எல்லாமே இடிக்கப்பட்டாங்க, தகர்க்கப்பட்டாங்க, எல்லாமே அந்த உடைக்கப்பட்டதால இன்னைக்கு நம்ம அவசரங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இவ்வளவுதான் வித்தியாசம். ஏமா இப்ப சுனாமி வந்துச்சு, நம்ம எதாவது பண்ண முடிஞ்சதா? ஒண்ணுமே பண்ண முடியல. இப்ப வயநாடு பூகம்பம் எப்படி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சு நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. எத்தனை மழை பெஞ்சு சென்னையே மூழ்கிச்சு, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே நம்மளுக்கு மீறி இருக்கும் பொழுது அதை நம்ம வந்து இன்னை வரைக்கும் ஆராய்ச்சி தான் பண்ணிருக்குமே தவிர்த்து அதை எப்படி ஸ்டாப் பண்ணணும், எதனால இந்த பாதிப்பு இந்த உலகத்துக்கு வருதுன்னு யாருக்குமே சொல்ல தெரியல. ஏன்னா ஆன்மீக நெறியில யாருமே கிடையாது. பக்தியின் நெறிக்கு மீறி உலகத்துல எதுவுமே கிடையாது. பக்தியோட இருக்கும் பொழுது அது எல்லாமே இறைவனே பார்த்துக்குவான். பக்தி இல்லாததுனால இன்னைக்கு எல்லாமே நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். இதான் உண்மை, இதான் சத்தியமும் கூட.
இந்த வால் நட்சத்திரத்தை பார்த்தா கண்டிப்பா நம்ம நினைச்ச காரியங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சொன்னீங்க கண்டிப்பா இந்த வால் நட்சத்திரம் வந்து அழிவை தான் உண்டாக்கும் அப்படின்னு. அப்ப நம்ம நினைச்ச காரியங்கள் எதுவுமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லையா?
இந்த வால் நட்சத்திரம் கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இந்த வால் துரித வால் நட்சத்திரம், அதாவது துஷ்டத்தை தூண்டுற வால் நட்சத்திரம். ஏன்னா அரசனை வந்து அது மாண்டு வைக்குதுன்னா அப்ப கண்டிப்பா அது அபசகுனம் தான். ஒருத்தவங்க வாழ வைக்கிறது வேற, ஒருத்தவங்க அழிக்கிறது வேற. இது அழிவை நோக்கி வருது. இப்ப அழிவை நோக்கி வரும் பொழுது அதுக்கிட்ட நம்ம எப்படி வந்து நல்லது எதிர்பார்க்க முடியும்? கரெக்ட் தானே?
இப்ப கண்டிப்பா இந்த வால் நட்சத்திரனால பல அழிவுகள் வந்து ஏற்படும்.
கண்டிப்பா இருக்கு. அதுக்கு முன்னாடி உலகம் இருக்குமோ இல்லைன்னு தெரியலையே. ஒரு ஒரு நாளும் இவ்வளோ ஒரு அநீதி நடந்திருக்குது, இவ்வளோ அநியாயங்கள் நடந்திருக்கு, எவ்வளோ விஷயங்கள் உலகம் ஒரு ஒரு பக்கமா அழிஞ்சிட்டு போய், ஒரு பக்கம் பஞ்சம் இப்பவே தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிருச்சு, எல்லா இடத்துலையுமே கலப்படம் வந்துருச்சு, எதையுமே நம்பி வாயில வச்சு சாப்பிட முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுக்கு மட்டும் நல்லது நடக்குதுன்னு நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? கண்டிப்பா கிடையாது.
இப்போ இந்த வால் நட்சத்திரம் வந்தா இந்த ராஜாக்களுக்காகட்டும் இருக்கட்டும், இல்ல வந்து இந்த பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கவங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படும்னு சொன்னீங்க. அவங்களுக்கு வந்து ஏதாவது பரிகாரங்கள் பண்ணா இந்த பிரச்சனைகள் வந்து தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்குமா. பக்தியோட பத்ரகாளி பூஜை பண்ணும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கிங்க, காளி தான் பிரளயதாரணி. அதாவது எல்லா விதமான பிரளயம், எல்லா விதமான அழிவு, எல்லா விதமான பூகம்பம், எல்லா விதமான சாவு, எல்லா விதத்துக்குமே மகாகாளி தான் பொறுப்பேற்பா. ஏன்னா காளி முக்திக்கு அதிபதி. சரியா? எப்படி வந்து மங்களமா அவ மகாலட்சுமியா இருக்கிறாளோ அந்த அதே உக்ரம் ஆப்போசிட்டாக உக்ரமா அவ உக்ரமா அழிவுக்கும் அவ தான் அதிபதி. அதனால தான் பரமேஸ்வரன் சுடுகாட்டுல உட்கார்ந்துருக்கிறார். கரெக்ட் தானே? அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு விஷயத்தையுமே தடுத்து ஆட்கொள்ள சக்தி மகாசக்திக்கு உண்டு, மகா சண்டிக்கு உண்டு. பட் ஆனா யார் வந்து வருவாங்க, யார் வந்து எதிர்கொள்வாங்க, யாரு வந்து அந்த அம்பிகை கிட்ட வருவாங்க, முறைப்படி பூஜை செய்து அந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா அதோட இதுல இருந்து வீரியத்துல இருந்து அவ கம்மியாயிடுவாங்க. பட் ஆனா இன்னைக்கு யாருமே அந்த நிலையில இல்லையே. ஃபர்ஸ்ட் யாருமே சாமினா என்னன்னு கேட்கறாங்களே, சாமினா எந்த ஊர்ல இருக்கு, எங்க இருக்குது, நேர்ல காட்டுங்க சொல்றாங்களே. அப்ப நம்ம போய் என்ன பேச முடியும்? பட் ஆனா கண்டிப்பா அப்படி ஒரு நிலை இருக்கு. பக்தியோட நம்பிக்கையோட ஏன் என்கிட்டயே வந்தா கூட கண்டிப்பா நான் அந்த பரிகாரம் செஞ்சு அந்த கண்டத்துல தான் அவங்களை காப்பாற்ற முடியும். பத்ரகாளிக்கு அந்த சக்தி உண்டு.
இவ்வளவு நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நல்லதுமா.